போர்வெல் போட காரணமான ரிப்போர்ட் இதுதான். அந்த கரும்புழு அடையாளத்தில் தான் தண்ணீர் வந்திருக்கு. போர்வெல் போட காரணமான ஆய்வு பணியை பார்க்கலாம்.
இங்கேருந்து இப்போ செவரை பிடிச்சா கரெக்டாக 27 அவங்க இடத்துக்கு நம்ம விட்டாச்சு. கரெக்டாக நம்ம இடத்துக்கு பிடிச்சி. இந்த செவரு கட்ட மட்டும் பொது செவராக கட்டணும்னு நாங்கள்.
இன்று ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடம் கோடீஸ்வரன் நகர், நெல்லை டவுன். இது எனக்கு தெரிஞ்சு இது வயலாக இருந்த இடம். இப்போ காங்கிரீட் காடாக ஆயிடுச்சு. இந்த நீர் மட்டம் மேலேயே இருக்கும். 20 அடியிலேயே நீர் மட்டம் இருக்கும். இவங்க வந்து 40 அடி கேசிபி இறக்கிருக்காங்க. அதாவது வடகிழக்கு மூலையில் போடணும்னு. அது என்ன முறையில் பார்த்தீங்க? கம்பா தேங்காயா நீங்களா போட்டதா?
அது வந்து இந்த சாவி மாதிரி வச்சு.
சாவி மாதிரி வச்சு சுற்றுனீங்களா? சரி, வடகிழக்கு மூலை அவங்களுக்கு தெரிஞ்சது வடகிழக்கு மூலை, நீங்கள் விரும்புறது வடகிழக்கு மூலை போட்டாச்சு. 20 அடி மட்டும் அவுட்ரு இறக்கியிருந்தால் இப்போ உங்களுக்கு பிரச்சனையே இருந்திருக்காது.
40 அடி இறக்கிருக்கோம் நாங்க.
40 அடி இறக்குனா மேலே வாட்டர் லெவல் 20 அடி, 25 30 அடிக்குள்ளே தண்ணி வந்திருக்கும். அதை அடைச்சிட்டிங்க. இந்த இடத்தினுடைய பாறை அமைப்பு மேற்க கிழக்க. இது கொஞ்சம் ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளே நல்லா வருடம் முழுக்க தண்ணி நிற்கக்கூடிய ஒரு வாட்டர் பாடி இருக்குது. இதெல்லாம் வயலாக இருந்த இடம். இதுக்கு ஆயக்கட்டு குளம் வந்து இதுக்கு மேற்க இருக்குது. அதனுடைய ரீசார்ஜிங் இம்பேக்டில் இங்கே நீர் மட்டம் மேலேயே இருக்கும். கீழே கருங்கல் பாறை வந்துடும். 20 அடி கீழே, 30 அடி கீழே, 40 அடி கீழே, 60 அடி கீழே கண்டிப்பாக கருங்கல் பாறை வரும். இவங்க வந்து தண்ணி 25 அடி 20 அடியில் கண்டிப்பாக தண்ணி வந்திருக்கும். அதை அடைச்சிட்டாங்க. 40 அடி கேசிபி போட்டு அடைச்சிருக்காங்க.
போவாங்கன்னு சொன்னாங்க.
அது கீழே போல் கருங்கல் தான், தண்ணி வராது.
உங்களுக்கு வேண்டாம், நான் இப்போ பைக் இருக்கிறேன், வேண்டாம்.
இது முதல் ஸ்கேனு. 11 மீட்டர் லென்த்துக்கு அந்த போர்வெல்லினுடைய தன்மையை தெரிந்து கொள்வதற்காகவும் அதை விட பெட்டரான பாயிண்ட்டுங்க இருக்கிறதுக்காகவும் இந்த ஸ்கேன் நடந்துக்கிட்டு இருக்குது.
ரொம்ப நல்ல பழக்கம். சுக்கு கடை நாங்கள் கடை நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். ஒரு 6 வருஷமா பார்த்தாச்சு. ஆ.